வணக்கம் உறவுகளே. இப்ப நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம், அதாவது உடையார்பாளையம் கடத்தெருவுல தான். இது என்னன்னு பாக்குறீங்களா? உடையார்பாளையத்துல இந்த ஜமீன் அரண்மனை தான் இப்ப நம்ம பாக்குறோம். அந்த நுழைவாயிலுக்குள்ள போய்கிட்டு இருக்கோம் பாருங்க. உடையார்பாளையம் கடத்தெருவுல இருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவில் வந்து இந்த ஜமீன் அரண்மனை அமைந்துள்ளது. மிகவும் பழுதடைந்து உள்ள அரண்மனை பாருங்க உறவுகளே. இதுதான் நுழைவாயில் வந்துட்டோம். இதெல்லாம் வந்து காம்பவுண்ட் சுவர். அதை நீங்க பாக்குறீங்க பாத்தீங்களா, அது எல்லாமே காம்பவுண்ட் சுவர். இங்க பாருங்க உறவுகளே, எல்லாம் வந்து முள் புதர்கள் முளைத்து ஆங்காங்கே திட்டு திட்டாக மட்டும் கட்டிடங்கள் உள்ளன. பாருங்க உறவுகளே, அரண்மனை சுவர் இதெல்லாம். சரி, இந்த பகுதியா வந்தோம் வரையில சரி ஜமீன் அரண்மனையும் காட்டிடுவோம் உறவுகளுக்கு அப்படின்ட்டு தான் சரி இதை உடனே ஒரு வீடியோ எடுத்து போட்டுருவோன்ட்டு நம்ம கொடுக்குறோம். பாருங்க உறவுகளே, இதற்கு நீங்க இங்க இந்த ஜமீன் அரண்மனைக்கு வந்த அனுபவங்கள் எதுவும் இருந்தா சொல்லுங்க. இந்த பாருங்க உறவுகளே, இது வந்து கிணறு போல. ஜமீன் அரண்மனையில கிணறுலாம் அந்த காலத்துல, அதாவது இந்த ஊற்று கிணறெல்லாம் இருக்கும்ல, அதுதான் இது. இருங்க, இந்த கிட்ட போய் காட்டுறேன் பாருங்க உறவுகளே. இதுதான் கிணறு. இங்கே தான் தண்ணியெல்லாம் இருந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க போல. ரொம்ப முள் புதர்களாக இருக்கு உறவுகளே. இந்த பாருங்க, இதெல்லாம் செவரு கோட்டை, அந்த அரண்மனையுடைய சுற்று சுவர் போல எல்லாம் சிதலடைந்து இருக்கிறது. அது நினைவு சின்னமாக ஒரு சில நினைவாக வந்து ஒரு சில சுவர் தான் இருக்கு. இது ரொம்ப நாள் ஆயிருச்சா, அதனால பாருங்க அங்கங்கே இருக்க இருக்க இந்த மழை வெயில் இருந்தாங்க. பெரிய அரண்மனை உறவுகளே இது. இந்த பகுதியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த அரண்மனையை பற்றி தெரியும். தெரியாத உறவுகளெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்ட்டு தான் அந்த அரண்மனையை நம்ம கொடுக்குறோம். பாருங்க உறவுகளே, இதுக்குள்ளேயும் போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க உறவுகளே.
எல்லாம் புறாலாம் ஓடிக்கிட்டு இருக்கு. ரொம்ப சேதமடைந்து இருக்கிறதால உள்ளிருக்க யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லி அங்கே அறிவிப்பு பலகை கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நம்ம உறவுகளுக்கு காட்டணுன்ட்டு நம்ம வரோம். இங்கே பாருங்க, உடையார்பாளையம் ஜமீன் அரண்மனை எப்படி இருந்திருக்கு பாருங்க. அந்த காலத்திலேயே ஒவ்வொரு தூணையும் பாருங்க எவ்வளோ பெருசா இருக்குன்ட்டு. அப்படியே நம்ம இதையும் உள்ளரிக்க போய் பார்ப்போமேன்ட்டு பார்க்குறோம் உறவுகளை. நமக்கே பயமா இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா எப்போ எது போல இருக்குன்னு தெரியல. ஏன்னா அங்கங்கே விழுந்துகிட்டு இருக்கு. அதனால தான் உறவுகளை பாருங்க, நம்மளால் முடிந்த அளவுக்கு காட்டுறேன். இங்க பாருங்க, செவரெல்லாம் அந்த அரிச்சு அந்த ரூஃப் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அதான் உறவுகளை நல்லா பாருங்க. அதாவது பழங்காலத்துல உள்ள இதெல்லாம் வந்து பாதுகாத்து வைக்கணும். ஆனா அந்த அளவுக்கு கட்டிடக்கலை வந்து இப்போ இருக்கு. அதான் உறவுகளை. அதை ஒரு பக்கம் பாட்டு காட்டிட்டோமா. இது வந்து இதுவும் ஒரு சுவர் போல. இதெல்லாம் வந்து அதான் வீட்டில் இந்த ஹாலாக பயன்படுத்தியிருப்பாங்க போல. இப்போ அதெல்லாம் வந்து ரொம்ப சிதலமடைந்து இருக்கிறதால அப்படியே இருக்கு பாருங்க. உங்களுக்கே தெரியும் பாருங்க, முள் எல்லாம் வந்து ரொம்ப நமக்கு வரையிலே ரொம்ப இதாக இருக்குது. இதுக்குள்ளே வந்துட்டு வர பாருங்க உறவுகளை, பாருங்க எவ்வளோ சேதமடைந்து இருக்கிறது. அங்க இருங்க, எந்த கண்ணு கட்டுன தொலைவு வந்து அரண்மனையுடைய சுற்றுச்சுவர். இது ஒரு ஹாலாக வந்து பயன்படுத்தியிருப்பாங்க போல. பாருங்க உறவுகளை. இது போல இனி வரும் ஸ்வஸ்திகா நாச்சியார் சமூக ஊடகத்துல இது போன்று அரண்மனைகள், கோவில்கள், மன்னர்களுடைய நினைவு சின்னம் எல்லாம் வந்து வீடியோவாக கொடுப்போம். அங்கே போகலான்னு பார்த்தா அதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா முள் புதராக இருக்குது. அதனால போக முடியலை. அதுக்காக வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம் உறவுகளை. உறவுகளை இதுக்கு மேலே வந்து போகிறதுக்கு அனுமதி இல்லை. அதனால் இன்னொரு நாள் வாங்க, கண்டிப்பாக வந்து எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலான்னு சொல்லிட்டாங்க நிர்வாகம். அதனால் இத்துடன் இந்த வீடியோவை வந்து முடித்துக்கொள்வோம் உறவுகளை.